டெல்லியில் வருகின்ற ஜனவரி பதினான்காம் தேதி தொகுதி பங்கீடு குறித்தான மாநில CONGRESS தலைவர்கள், செயலாளர்கள் கலந்து கொள்ளும் CONGRESS கமிட்டியின் கூட்டம் நடைபெறவுள்ளது. அந்த கூட்டம் முடிந்த பிறகு தமிழகத்தில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு குறித்தான பேச்சுவார்த்தை ஜனவரி மூன்றாவது வாரத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் அதன் பிறகு ஜனவரி மூன்றாவது வாரத்தில் திமுக, CONGRESS மற்றும் திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுடன் தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி மாதம் அல்லது மார்ச் மாதம் தொடக்கத்தில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் தமிழகத்தில் பிரதான கட்சியான திமுக தலைமையிலான கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்தான பேச்சுவார்த்தை தொடங்க வாய்ப்புள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் CONGRESS கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போது நடிகர் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட சில கட்சிகள் திமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்துள்ளதால் தொகுதி பங்கீட்டில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கலாம் என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அதே வேளையில் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதால் இடைப்பட்ட காலத்தில் திமுக தனது கூட்டணி தொகுதி பங்கீடு இறுதி செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான CONGRESS கட்சிக்கு தமிழகத்தில் ஒன்பது, பாண்டிச்சேரி ஒன்று என மொத்தமாக பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. அதில் எட்டு தொகுதிகளில் CONGRESS வெற்றி பெற்றது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகளும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும், மதிமுகவுக்கு ஒரு தொகுதியும், கொங்கு மக்கள் தேசிய கட்சி, கொங்கு முன்னேற்ற கழகம் ஆகியவற்றிற்கு ஒரு தொகுதியும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டது. எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திமுக இருபத்தி நான்கு இடங்களில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. கடந்த முறை வழங்கப்பட்ட தொகுதிகளை விட வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக தலைமைக்கான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் கடந்த தேர்தலில் போட்டியிட்ட எண்ணிக்கையின் அடிப்படையிலேயே வருகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் தொகுதிகளை பெற வேண்டும் என முனைப்பில் செயல்பட்டு வருகிறார்கள். பரபரப்பான அரசியல் சூழலில் வருகின்ற ஜனவரி மாதம் மூன்றாவது வாரத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி இடம்பெற்றுள்ள தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.